ஹரே கிருஷ்ணா. பரம் ஜெயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் செல்ல குருதேவ். தேவலோக இசைக்கலைஞன் தம்புரு பற்றி பார்க்கலாம். தேவலோகத்தில் இசை கற்றுக் கொடுக்கிறவர் பேர் தும்புரு. இதை வச்சு தான் தம்புரா அப்படிங்கிற கருவி வந்திருக்குது. இவன் கந்தர்வ கலைஞன். அப்சரஸ்கள் கந்தர்வர்கள்லாம் இவங்கிட்ட தான் இசை கற்றுக்கிறாங்க. பிரம்மபுத்திரரான தேவரிஷி நாரதர் இந்த தும்புருவை தன்னோட இருக்க வைக்க ஆசைப்படுவார். அவருக்கு அநேக பத்ததிகள்லாம் கற்றுக் கொடுத்துருக்கிறார் இந்த தும்புரு. பகவான் கிருஷ்ணருடைய பிருந்தாவன நிலையின் போது இந்த தும்புருவுக்கு ஒரு ஆசை, கோபச்சிறுவர்களுக்கெல்லாம் ஏதாவது கற்றுக் கொடுக்கலாம் சொல்லி பிருந்தாவனத்துக்கு வர்றான். அப்போது வனத்தில் மறைஞ்சிருக்கிறான். கண்ணன் பசுக்களோட வனம் வரும்போது அதை பார்க்கிறான். இந்த பிருந்தாவனத்துக்கு வர்ற போது பசுக்கள், கன்றுகள், ஆயிரக்கணக்கான சிறுவர்கள் எல்லாம் ஓடி வராங்க. அவங்க எல்லாருமே கொள்ளை அழகு. தேவலோகம் கந்தர்வலோகத்தில் கூட இப்படிப்பட்ட அழகு கிடையாது. எல்லாம் தன்னிறைவு பெற்ற ஆத்மாக்கள். அத்தனை சிறுவர்களுமே கையில் ஊதுகுழல் வச்சிருக்கிறாங்க. போதா குறைக்கு காட்டில் அகலமான இலைகளை பார்த்தா அதை சுருட்டி அதுலேயும் ஊதுறாங்க. பல பல வர்ணங்களில் பசுக்களும் கன்றுகளும் கழுத்து மணிகள் ஒலிக்க குதித்து எழும்பி ஆட்டம் போட்டபடி வனத்தை நோக்கி அந்த கூட்டம் நுழைகிறது. இவங்களுடைய வரவை எதிர்பார்த்து தூரத்திலே வனவிலங்குகள் கூட காத்திருக்கு. அவைகளெல்லாம் அவ்வப்போது இந்த கூட்டத்தில் அப்படி ஜாயிண்ட் ஆகுது. சிறுவர்கள்லாம் காட்டில் கிடக்கிற அழகான பொருட்களெல்லாம் சேகரித்தபடியே வராங்க. கையில் கிடைக்கிறத வச்சு ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் ஓவியம் வரைகிறது, அழகுபடுத்துறது, இதையெல்லாம் தும்புரு பார்த்து ஆச்சரியப்படுறான். ஏன்னா அவனுக்கும் ஓவியத்தில் கொஞ்சம் பரிச்சயம் உண்டு. இந்த பிரஜவாசிகள் அவங்கக்கிட்ட எல்லா திறமையும் உண்டு. கலையரசி சரஸ்வதி இவங்க பேரில் ரொம்ப திருப்தியாக இருப்பாள். வீட்டிலேருந்து வரும்போதே ஒவ்வொருத்தரும் நன்றாக அலங்காரம் பண்ணப்பட்டு தான் வந்தாங்க. போடுற ஆட்டத்தில் அந்த அலங்காரங்கள்லாம் கலையுது. அவங்கெல்லாம் மாடுகளை ஒரு இடத்துல மேய விட்டுட்டு இப்போ விளையாட ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் என்ன விளையாட்டுனா, இவங்களை சுற்றி பறவைகள்லாம் பறக்கும் சந்தோஷத்தில். அந்த பறவையோட நிழல்லே நடந்து போகணும். ஓடியோ நடந்தோ அந்த நிழல்லே கூடவே போகணும். அப்படி கொஞ்ச நேரம் விளையாடுறாங்க. அடுத்து ஒருத்தன் மயில் முன்னாடி போய் மயில் மாதிரியே ஆடி அதோட போட்டி போடுறான். மயிலும் ஆடுது, அவனும் ஆடுறான். தவளை மாதிரியே குதிச்சு குதிச்சு அப்படி ரொம்ப தூரம் போயிடும். ஒருத்தன் முயல் குட்டியை விரட்டிக்கிட்டே திரியிறான். குரங்குகளோட போட்டி போட்டு ஒரு சிலர் மரம் ஏறி குதிக்கிறாங்க. ஒருத்தன் கருங்குரங்கோட வாலை பிடிச்சி தொங்குதான். குரங்குகளுக்கு கோபம் ஊட்டுற மாதிரி சில பேர் பல்ல காட்டி அப்படி விளையாடுறாங்க. பறவைகள் மிருகங்கள்லாம் குரல் கொடுக்கும்போது அதுக்கேற்ற மாதிரி இவங்களும் குரல் கொடுத்து பதிலுக்கு எதிரொலி உண்டு பண்ணுறாங்க.
இப்படியுமா விளையாட்டு நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த மாடு மேய்க்கிற பசங்கள்லாம் கையில் அழகழகான கம்புகள் வச்சுருக்காங்க. இதை ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி எடுத்துட்டு போக்கு காட்டி விளையாடுறாங்க. இப்போ காலை ஆகாரம் வேலைக்கார பெண்களால் கொண்டு வரப்பட்டது. அவங்களும் அதை ஆசையாக வாங்கி எல்லாருமா சாப்பிட்றாங்க. பறவைகள் பிராணிகளுக்கெல்லாம் அதை கொடுக்குறாங்க. பறவைகளுக்கெல்லாம் ஊட்டியே விட்டாங்க. எல்லாருமே கண்ணன் நடுநாயகமாக வச்சு விளையாடுறாங்க. கிருஷ்ணன் தான் நடுவில் இருப்பான். அவங்க மனசு பூரா கண்ணன் நினப்பு மட்டும்தான் இருக்குது, வேறு எதுலேயும் போகலை. இப்போ பசங்கள்லாம் இலைகளால் ஊதுகுழல் செய்து அதில் ஊதுறாங்க. அதையே ஆகாயத்திலேருந்து தேவலோகவாசிகள் பார்த்து ஆச்சரியப்படுறாங்க, இலைகளில் இப்படி ஒரு சப்தமா அப்படின்னு. ராதையுடைய சகோதரன் சுபல்கிட்ட பகவான் புல்லாங்குழலை கொடுத்து அவனுக்கு பின்பக்கமாக நின்றுக்கிட்டு ரெண்டு கைகளாலையும் குழலை பிடிச்சிக்கிட்டு சுபலுக்கு ஊதுறதுக்கு கற்றுக் கொடுக்குறார். கண்ணன் அப்போ ரொம்ப தேஜஸாக இருக்கிறார். இந்த ரெண்டு பேரும் இப்படி நிற்கிறது நீலத்தாமரை மடியில் தங்கத்தாமரை பூத்தது மாதிரி இருக்கு. சுபல் வந்து தங்க நிறம், ராதா போலவே. விரல்களை எப்படி வச்சுக்கணும், துவாரத்தை எப்படி பயன்படுத்தணும், இதெல்லாம் கிருஷ்ணன் வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கான். இப்போ பத்ரன் கண்ணையாட்ட, கண்ணா போதும், நீ புல்லாங்குழல் ஊது, சுபல்கிட்ட வேணா ஊது குழலை கொடுத்துடலாம் அப்படிங்கிறான். உடனே கண்ணன் சரி வா அப்படின்னு ஒரு குழலை அவன் கையில் கொடுக்குறான். நீ ஊது பார்க்கலாம், எப்படி இருக்கு பார்ப்போம் அப்படிங்கிறான். அவன் முரட்டுத்தனமாக அந்த பத்ரன் ஊதுறான். அது சங்கு ஊதுற மாதிரியே இருக்குது. காடு பூரா எதிரொலிக்குது. உடனே கண்ணன் அவன்கிட்ட இதை மாலை நேரத்தில் தான் ஊதணும் அப்படின்னு சொல்லி அதை வாங்கிடுறான். அந்த குழலை வாங்கிட்டு புல்லாங்குழலை தான் வாசிக்க ஆரம்பிக்கிறார். கண்ணன் வாசிக்க ஆரம்பித்தது தான் எல்லாம் படிப்படியாக அங்கங்கே விளையாண்டவங்கெல்லாம் அப்படியே கண்ணனை சுற்றி வந்து உட்காடுறாங்க. இஷ்டப்படி தரையில் அமர்ந்திருக்கிறாங்க. ஒரு சிலர் பாதி படுத்து கிடந்து பார்க்குறாங்க. ஒரு அடர்ந்த தமால நீல மரத்தடியில் வேர்மூட்டில் ஒட்டி நின்னபடி திரிபங்கி லலிதனாக, அதாவது 3 பெண்டு, உடம்புல 3 வளைவு இருக்குது, அப்படி இருந்து குழலை ஊதுறார் கிருஷ்ணர். கருண்ட கருப்பாக இருக்கிற நல்ல தலைமுடி கேசம் அலங்கரிக்கப்பட்டிருக்கு. அதில் 5 மயில் பீலிகள் சொருகப்பட்டிருக்கு. வண்ண மலர்கள், துளிர்கள், இதெல்லாம் நண்பர்களாலே அலங்கரிக்கப்பட்டது. யசோதா கண்ணனுக்கு ஒரு முத்து மாலை கழுத்தில் போட்டிருந்தா அது காற்றில் அசையுது. தன்னோட இடது தோள் பக்கமாக தலையை சாய்ச்சி வச்சு கண்களை பாதி மூடியபடி புல்லாங்குழலை வாசிக்கிறார்.
எல்லாம் அப்படி உருகி கேட்குறாங்க. அவருடைய அகன்ற நெற்றியில் கோரோசனை திலகம், நடுவில் சின்னதாக குங்குமம், மெல்லிய கருநிற வில் போன்ற புருவத்தில் அதுக்கு கீழே பாதி திறந்த நிலையில் மலர்ந்த தாமரை மாதிரி கண்கள், அதில் பூ போல் மை தீட்டப்பட்டு இருக்குது. கன்னங்களில் சிகப்பு மஞ்சள் நிற பொட்டுகள் வைக்கப்பட்டிருக்கு. காதுகளில் மஞ்சள் நிற காதணிகள், இடப்புற தோளில் அழுந்தியபடி கன்னத்தை வச்சு ஊதுறார். சிவந்த கோடு போல அந்த மெல்லிய இதழ்கள், சின்ன வாய், அதில் ரத்னம் இழைத்த தங்க முரளி புல்லாங்குழல் பகவான் வாயில் இருக்குது. அதில் தன்னுடைய விரல் நகங்களை வச்சிருக்கிறார். அது நிலவின் ஒளி மாதிரி அப்படி ஜொலிக்குது விரல் நகம். எந்த அழகைத்தான் பார்க்கிறது. கண்களை நகர்த்த முடியாதபடி கண்ணனுடைய அங்க அழகுகளை எல்லாரும் பார்க்குறாங்க. பார்த்து அப்படி மெய் மறந்து இசையை கேட்குறாங்க. கைகளில் ரத்ன அணிகள் சூட்டி இருக்குது. மணிக்கட்டுகளில் அவனுக்கேற்ற அளவில் மெல்லிய கங்கணங்கள், கழுத்து புஜங்களில் பட்டு வஸ்திரம், கௌஸ்துவ மாலை கழுத்தில் தொங்குது. இடுப்பில் மஞ்சள் பட்டு ரத்தின மேகலை, முழங்கால் வரைக்குமான வனமாலை. இப்படி திரிபங்கி லலிதனாக மூன்று வளைவுகளோட கால் மாற்றி நிற்கிறார் கிருஷ்ணன். திரிபங்கி அப்படிங்கிறது ஒரு காலை தரையில் ஊனிட்டு இன்னொரு காலை எதிர்ப்புறமாக கொஞ்சம் வளைச்சி கட்ட பெருவிரலை தரையில் ஊன்றி தலையை ஒரு பக்கம் சாய்ச்சி நிற்கிற தோற்றம். மெல்லிய சிவந்த வலது பாதம் வெளியே தெரியுது. அதில் ஒளிமயமான முத்து போன்ற நகங்கள் இருக்குது. இத்தனை அழகும் அத்தனையும் மறக்க செய்யுது. அப்படி வாரி அணைக்கிற மாதிரி இருக்குது உள்ளத்தை. மெல்லிய குழல் இசை அமுத வெள்ளமாக பாயுது. கந்தர்வர்கள் சில சமயம் ரொம்ப உச்சத்தில் இசைக்கிற போது பாறைகள் இழகிறது உண்டு. ஆனால் இங்கே கண்ணன் இசைக்கும்போது அந்த அமிர்த சப்தம் ஒவ்வொரு அணுவுக்குள்ளேயும் புகுந்து அமுத சஞ்சாரமே உண்டானதாக சொல்லப்படுது. எப்படின்னா அந்த இளம் தளிர்கள் இதுகெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அமுதத்துக்கு உற்பத்தி ஸ்தானமாக மாறிடுச்சு. எல்லாத்துலேயும் அமுதம் லீக் ஆகுது, அப்படி ஆயிட்டு. கண்ணனுடைய தோழர்கள் பசுக்கள், கன்றுகள், மான்கள், சிங்கம் எல்லாமே ஜடம் மாதிரி ஆயிட்டாங்க, வரைஞ்ச ஓவியம் மாதிரி. மரக்கிளைகளில் பறவைகள் அதுகளும் ஜடம் மாதிரி அசையாமல் இருக்குது. காற்று அசையலை, மர இலைகளும் ஆடலை. மரக்கிளையிலேருந்து இன்னொரு கிளைக்கு தாவ இருந்த குரங்கு கையை தூக்குன மாதிரி அதே முத்திரையில் சிலை மாதிரி நிற்குது. சிறகை விரித்த பறவை திரும்ப சிறகை மடக்கலை. பெண்மான்கள் வாயில் கவ்விய புல்லை அப்படியே அசையாமல் வச்சுக்கிட்டு நிற்குது. பசுக்களும் அதே போல் நிற்குது. கன்றுகள்லாம் பால் அருந்த மறந்து வாய் மட்டும் மடுவில் இருக்க அதுகளுடைய வாய் பக்கவாட்டில் பால் வடிஞ்சிக்கிட்டு கொட்டிக்கிட்டு இருக்குது.
சில பறவைகள் வாயில் திங்கிறதுக்காக ஏதாவது புல் எடுத்திருக்கோம், அது தானாகவே வாயிலிருந்து நழுவி விழுது. அப்படி வாயை பழந்த மாதிரி கண்ணனை ரசிச்சுக்கிட்டு இருக்குது. இப்படி இசையால் இயற்கையை ஆட்சி பண்ணுறார். மரங்களுக்கு கூட மெய் சிலிர்க்குது. பூமியில் புற்கள்லாம் அதே போல் மெய் சிலிர்த்து நிற்கிறது. பாறைகள், மரங்கள், கிளைகள், தண்டுகள், இலை, வேர் எல்லாத்துலேயும் ரசம் பொங்குது, அமிர்த ரசம். ஜடமெல்லாம் உயிர் பெற்ற மாதிரியும் உயிர்களெல்லாம் ஜடமானது மாதிரியும் ஆயிட்டு. குழலிசை மட்டும்தான் வனத்தை ஆட்சி செய்து இப்போ எப்போவுமே சப்திக்கிற வண்டுகள் கூட அமைதியாயிருச்சு. இசை வல்லுநனான அமரன் தும்புரு பகவான் இசை முன்னாடி அப்படி வெட்கி போய் ஒரு பாறையில் தலையை மோதிக்கலான்னு நினைக்கிறான். ஆனால் இங்கே பாறைகளே இல்லை, எல்லாம் இலகி போய்கிட்டு இருக்கு, தண்ணீர் மாதிரி போயிட்டுருக்கு. ஆகாயத்திலிருந்து பகவானுடைய பாதத்தில் சமர்ப்பிக்கிறதுக்காக கற்பக தருவிலிருந்து பூக்களை பறிச்சுட்டு வந்து அதையெல்லாம் கையில் ஏந்தியபடி தேவலோகவாசிகள் ஆகாயத்தில் நிற்கிறாங்க. ஆனால் மெய் மறந்து அதை அவங்க செய்யலை. அங்கே ஆடிக்கிட்டு இருந்த அப்சரஸ்கள், பாடிக்கிட்டு இருந்த கந்தர்வர்கள், இசைச்ச கின்னரர்கள் எல்லாமே ஸ்தம்பித்து போய் நிற்கிறாங்க. கைலாயத்திலையும் கூட சிவபெருமான், பார்வதி, நந்தி, பிரிங்கி முனிவர் எல்லாம் சுய உணர்வு இழந்து இந்த இசையில் தன்னை மறந்து இருக்கிறாங்க. பிரம்மலோகத்துலேயும் யமலோகத்துலேயும் கூட இதே கதை தான். பிரம்மலோகத்தில் சனத்குமாரரும் நாரதரும் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. இந்த கண்ணனுடைய குழலோசை பற்றி தும்புரு அங்கே வரவும் அது என்ன ராகம் வாசிச்சார்னு சொல்லி நாரதர் கேட்குறார். அவனுக்கு ஒன்றும் சொல்ல தெரில. பிரம்மா எல்லாம் தெரிஞ்சவர் தான். அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு வயசானதுனால நினைவாற்றல் மங்கிருச்சு, அதனால தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி 8 கண்களையும் துடைக்கிறார். அப்போ தும்புரு பணிவோட நாரதருடைய காலில் விழுகிறார். அப்போ சனத்குமாரர் கேட்குறார், நீ அங்கே கற்றுக் கொடுக்கலாங்கிற ஆர்வத்தோட பிருந்தாவனத்துக்கு போன, ஆனால் உன்னுடைய அகங்காரம் இப்போ எங்கே போச்சுன்னு தெரில. பகவான் இந்த லீலையில் அகங்காரம் பாறையை விட முரடானது அப்படின்னு நிரூபிச்சிருக்கிறார். இது மாதிரி சனத்குமாரர் சொல்கிறார். அகங்காரம் கண்ணில் விழுற தூசி மாதிரி, அது சரியான பார்வையை பார்க்க முடியாது, உள்ளத்தை எதையோ வச்சு பார்க்கும்படி ஆக்கிறோம். இப்போ எப்பெல்லாம் யாருக்கு அகங்காரம் வந்தாலும் பகவான் தம்முடைய லீலையால் அதை போக்குறார். இப்படி தும்புருவுடைய சம்பவம் சாஸ்திரங்களில் இருக்கிறது. ஹரே கிருஷ்ணா.